பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய தலைமையில் Murdu Fernando, S Thurairaja, A H M D Nawaz, Kumudini Wickremesinghe, Shiran Gunaratne, Achala Wengappuli உள்ளிட்ட ஏழு பேர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு தொடர்பில் விதிக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை செலுத்த முழுமையாக தவறியுள்ளமையினால் இவ்வாறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டதுடன் அதற்கமைய எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்துமாறு வழங்கப்பட்ட உத்தரவை மீறியதன் மூலம் பிரதிவாதி நிலந்த ஜெயவர்தன நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக தோன்றுவதாக பிரதம நீதியரசர் தலைமையிலான ஏழு பேர் கொண்ட நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பளித்ததுடன் பிரதிவாதிக்கு அறிவித்தல் விடுப்பதாகவும் தெரிவித்தது. அதற்கமைய நிலந்த ஜெயவர்தனவை அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது முப்பதுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் மேற்கொள்ளப்படவிருந்தமை தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்த போதிலும் அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர, அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலாந்த ஜெயவர்தன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ, முன்னாள் தேசிய புலனாய்வு பிரிவின் பிரதானி சிசிர மெண்டிஸ் ஆகியோர் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்த உயர் நீதிமன்றம் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீட்டை செலுத்துமாறும் அவர்களுக்கு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் பிரதானி சிசிர மெண்டிஸ் ஆகியோர் இழப்பீட்டுத் தொகையை செலுத்தியுள்ளதாகவும் சட்டம் அதிபர் மன்றுக்கு அறிவித்தார். அடுத்த மாதம் ஏழாம் தேதி மனு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ජනාධිපතිතුමා කාඩිනල් හිමිපාණන් හම්බෙන්න ආපු දවසෙත් ඔහු ප්‍රකාශ කළා මේ ප්‍රතිඥාවක් දුන්නා මේකට සාධාරණය අනිවාර්යයෙන්ම ඉෂ්ට කරනවා කියලා.
கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை ஜனாதிபதி சந்திக்க வருகை தந்த சந்தர்ப்பத்தில் இதற்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்தார். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏனைய கட்சிகளைப் போன்று அவர்கள் இந்த சூழ்ச்சியோடு தொடர்பு பட்டுள்ளதாக நாம் நம்பவில்லை.
ඉතින් අපි අපි තුළ විශ්වාසයක් තියෙනවා. මොකද දැන් ඒ අය කුමන්ත්‍රණයට හරි නැත්නම් මේකේ කොහෙට හරි සම්බන්ධකමක් තියෙනවා කියලා අපිට විශ්වාස කරන්නේ නැහැ.
எனவே ஜனாதிபதி இதனை செய்வார் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. ஆகவே இது நாட்டுக்கு மிகவும் முக்கியமான விடயம் என நாம் அவருக்கு கூறுகின்றோம்.
අනිත් පක්ෂ වගේ. ඉතින් ඒ නිසා අපිට විශ්වාසයක් තියෙනවා මේ ජනාධිපතිවරයා මේ දේ ඉෂ්ට කරයි කියලා.
ஏதேனும் ஒரு அநீதி ஏற்படும் பட்சத்தில் அதற்கான நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு ஏற்பட வேண்டும்.
ඉතින් අපි ඔබතුමටත් කියන්නේ මේක ඉතාම වැදගත් දෙයක් රටට.
எவ்வித கருத்துக்களையும் வாயால் கூறுவதால் பலனில்லை. இது ஒரு அரசியல் சூழ்ச்சி என்பது தெளிவாகியுள்ளது.
රටට විතරක් නෙවෙයි මුළු රටටම. ඒ කියන්නේ අපරාධයක් සිද්ධ වුණා නම් ඒ අපරාධයට අනිවාර්යයෙන්ම සාධාරණ ඉෂ්ට වෙනවා කියන එක රටවාසියාට දැනෙන්න ඒක කටින් කියලා වැඩක් නෑ.
எனவே சட்டவாட்சி நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை காண்பிப்பதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். எனவே ஜனாதிபதி தனது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும்.
මේක දේශපාලන කුමන්ත්‍රණයක් කියන එක පැහැදිලි.
எம்மால் எதனையும் எதிர்வு கூற முடியாது.
ඒ නිසා මේක ඉතාම හොඳ අවස්ථාවක් රටට පෙන්වන්න නීති ආධිපත්‍ය රටේ ස්ථාපිත වෙලා තියෙනවා.
எனினும் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. எவ்வாறாயினும் நாம் இதனை கைவிடப் போவதில்லை என்பதையே கூற வேண்டியுள்ளது.
අපි මේක අතාරින්නේ නැහැ කියන එක කියන්නට ඕනේ.